الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون. آمنا بالله. சங்கைக்கு மிகுந்த மரியாதைக்கு உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்கினிய சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ஓதப்பட்ட திருக்குர்ஆனுடைய வசனங்களில் முந்தைய சமுதாயமாக வாழ்ந்த பனி இஸ்ரவேலர்கள் அவர்களின் பல்வேறு விஷமத்தனங்களை, அவர்கள் நபிக்கு எதிராக செய்த பல்வேறு குற்றங்களை அல்லாஹ் குறிப்பிட்டு வருகிறான். அதில் ஒரு நிகழ்வை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அந்த நிகழ்வை முன்னிட்டு தான் அந்த சூறாவிற்கு நாம் ஓதுகிற இந்த நீண்ட நெடிய சூறா, கிட்டத்தட்ட இந்த நாம தொடங்கி இருக்கிற இந்த பக்ரா சூறா மட்டுமே 2.5 ஜுசுகள் வரும். ஏறத்தாழ நாம் சுபகில் ஓதுகிற அந்த கணக்கின்படி பார்க்க போனால் ஒரு 20 சுபகுக்கு வரக்கூடிய அளவுக்கு நீண்ட நெடிய சூறா. அந்த சூறாவிற்கு பெயர் பக்கரா. பக்கரா என்றால் மாடு என்று பொருள். இந்த பக்கரா என்கிற பெயர் இந்த சூறாவிற்கு எப்படி அமைந்தது என்றால் இந்த நிகழ்வை முன்னிட்டு தான் அமைகிறது. அந்த பனி இஸ்ராயல்களிலே ஒருவர் திரண்ட சொத்துகளுக்கு சொந்தக்காரராக இருந்தார். அந்த சொத்துக்கு ஆசைப்பட்ட ஒருவர் அவருடைய உறவினர்களிலேயே, அதாவது இவர் இறந்தால் இவருடைய சொத்து அவருக்கு கிடைக்கும், அது மாதிரியான ஒரு நெருங்கிய சொந்தத்தை சார்ந்த ஒருவர், சொத்துக்கு உரியவர் நீண்ட காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் என்னைக்கு மரணிக்க, நமக்கு என்னைக்கு சொத்து கிடைக்க என்று நினைத்தாரோ என்னவோ, ஒரு நாள் அவரை கொலை செய்து விட்டார். இந்த வாரிசாக வரக்கூடியவர் தன்னை வாரிசாக்கக்கூடிய நபரை கொலை செய்துவிட்டார். கொலை செய்து அவருடைய வீட்டு வாசலிலேயே அவரை போட்டுவிட்டார். அல்லது இன்னொரு கருத்து, மக்கள் நடமாடக்கூடிய நடைபாதையில் போட்டுவிட்டு அவரே முன் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல, எங்க சொந்தக்காரரை யாரோ ஒருத்தர் கொன்னுட்டாங்க, நீங்க தான் யாரு கொலையாளின்னு கண்டுபிடிச்சு தரணும் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார். அந்த காலத்துல அப்படித்தான். என்ன அப்படின்னா, உம்மத்தினர், அந்த சமுதாயத்தினருக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் அவர்கள் நபியிடத்தில் வந்து நபியின் மூலமாகத்தான் அதனுடைய தீர்வை பெற்று செல்வார்கள். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க, இந்த மாதிரி வந்து கேட்கறாங்க, யாரோ அவர்கள் ஒருத்தர் கொலை செய்யப்பட்டுட்டாரு, கொலையாளி யாருன்னு தெரியல, அதற்கு என்ன ஐடியான்னு கேட்கிறாங்க. இப்ப அல்லாஹ் தஆலா சொன்னா, ஒரு மாட்டை அறுக்க சொல்லுங்கள், ஒரு மாட்டை அறுக்கும்படி சொல்லுங்கள். அந்த மாட்டை அறுத்து அதனுடைய பகுதிகளில் ஏதேனும் ஒன்றை எடுத்து, அது வாலாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதேனும் ஒரு உறுப்பாக இருக்கலாம், அதனுடைய உறுப்புகளில் ஒன்றை எடுத்து இந்த கொல்லப்பட்ட நபரின் மீது அடியுங்கள், அவர் எழுந்து தன்னுடைய கொலையாளி யார் என்று சொல்வார் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொன்னார். புரிஞ்சதில்லை? இவங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஏதாவது ஒரு மாட்டை பிடிச்சமா அறுத்தமா அப்படின்னு இருக்கணும்ல. இவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, தங்கள் மீது அந்த கஷ்டத்தை போட்டுக்கொள்ள நினைத்தார்களோ என்னவோ, திரும்ப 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 வந்து நபியிடத்துல அது என்ன மாதிரியான மாடு, என்ன நிறத்தை கொண்ட மாடு, அது எப்படிப்பட்ட மாடுன்னு அது பற்றி உண்டான டீட்டெயில்டா ரொம்ப ஒரு தங்கள் மீது கஷ்டத்தை ஏற்படுத்தும் விதமாக நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாங்க. நிறைய கேள்விகள் கேட்டவன் அல்லாஹ்வும் பார்த்தான், இப்ப நான் உனக்கு சிம்பிளா ஒரு மாடை அறுன்னு சொன்னேன், நீ ஏதாவது ஒரு மாட்டை அறுத்திருக்கலாம், ஆண் மாடோ பெண் மாடோ ஏதாவது ஒண்ணு அறுத்திருக்கலாம். நீ கேள்வி மேல கேள்வி கேட்கறீங்க, அப்ப நானும் என்ன செய்யறேன், நீ எப்ப கஷ்டப்பட முன் வந்துட்டியோ நானும் கஷ்டப்படுத்த முன் வரேன்னு சொல்லி அல்லாஹ் வந்தாரா, மாடு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், ரொம்ப வயசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இளம் மாடாகவும் இருக்கக்கூடாது, நிறம் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கணும், பார்ப்பவர்களை கவர்ந்திருக்கும் விதமாக இருக்கணும் அப்படின்னா அல்லாஹ் தாலாவும் சொல்ல ஆரம்பிச்சு. இதெல்லாம் குர்ஆனுடைய வசனங்கள் வருது, இன்னைக்கு சுபுல ஓதப்பட்டுச்சு. அவர்களுக்கு அந்த மாதிரி மாடு கிடைக்கல. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, என்னமோ தெரியலையே மாடு கிடைக்க மாட்டேங்குது, ஒயின்னா இன்ஷா அல்லாஹு முஹ்தது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. நாங்க அல்லாஹ் நாடினால் இந்த மாடு எப்படி இருக்கும், எங்க இருக்குது என்பதை நாங்கள் கூடிய சீக்கிரம் எங்களுக்கு அது கிடைத்துவிடும் என்பதாக சொன்னார்கள். அந்த இன்ஷா அல்லாஹ் என்று சொன்னதுனால அல்லாஹு தாலா அந்த அவருடைய அந்த கேள்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். எப்படி? ஒரு நபரிடத்துல அந்த மாதிரி ஒரு மாடு இருந்துச்சு. அவர் வந்து பெருங்கொண்ட தொகையை சொன்னார். ஆனாலும் வேற வழி இல்லாம அவ்வளவு பெரிய தொகையை கொடுத்து அந்த மாடை வாங்கிட்டு வந்து அறுத்தாங்க. அறுத்து அதனுடைய ஒரு வாளை எடுத்து அந்த கொல்லப்பட்ட நபரின் மீது அடித்ததும் அவர் எழுந்து இன்ன நபர் தான் தன்னை கொன்னான்னு சொல்லிட்டாங்க. யாரு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரோ? நம்ம ஊர்ல சில பேர் அப்படி இருக்கான். தானே என்ன செஞ்சிடறது, வரதட்சணைக்காக எதுக்காக ஒன்று தன்னுடைய மனைவியை கொலை செஞ்சு விட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறது, யாரோ அப்படி செஞ்சுட்டாங்க இப்படி செஞ்சுட்டாங்க. கடைசியில் போலீஸ்காரங்க அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தா சம்பந்தப்பட்ட நபர் தான் கொலையாளியா இருப்பார். இப்படி நிறைய பத்திரிகையில படிக்கிறோம். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அந்த மாதிரி தான் கடைசியில யாரு கொலையாளின்னு பார்த்தா இவர் தான் கொலை செஞ்சார்.
யார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தார்? ஆக நிகழ்வு முடிஞ்சு பிறகு இவரை பழிக்கு பலியாக கொன்னாச்சு. நிகழ்வு முடிஞ்சு. இதிலிருந்து நமக்கு முஃபஸிர்கள் செல்லக்கூடிய படிப்பினை என்ன, திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் செல்லக்கூடிய படிப்பினை என்னன்னு சொன்னா, கேள்விகள் விஷயத்தில் ரொம்ப கவனமா இருக்கும். எது கேட்கணுமோ அதைத்தான் கேட்கணும். இஸ்லாம் வந்து கேள்வியை ரொம்பவும் ஊக்குவிக்குது, அதாவது ரொம்ப ஆர்வப்படுத்துது. தெரியாததை கேளுங்க, எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்தவாறு இல்லை, அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் எல்லாவற்றையும் நன்கறிந்தவன். அப்படியானால் அடியார்களில் எல்லோருக்கும் எல்லா செய்தியும் தெரிந்திருக்காது. அப்ப தெரியாத நபர் தெரிந்த நபரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று குர்ஆன் பல இடங்கள்ல சொல்லுது. ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன் அப்படின்னு சொல்லி சஹாபாக்களும் நபியிடத்துல ஒவ்வொன்றையும் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். அது எப்படி, இது எப்படி, திரையை பற்றி என்ன நாயகமே எப்படி என்று கேட்டார். அதே மாதிரி சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தைகளில் உண்டான சந்தேகங்களை கேட்டார். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதிரி நான் எனக்கு பிறகு உங்களிடத்தில் ஷிர்கையோ குஃப்ரையோ பயப்படலை. நீங்க வந்து முஷ்ரிக்கீன்களாக ஆகிவிடுவீர்களோ, நீங்கள் காபிர்களாக மதம் மாறிவிடுவீர்களோ என்பதை நான் பயப்படலை. நான் எதை பயப்படுகிறேன்? உங்கள் மீது பொருளாதாரம் விசாலமாக்கப்படும், செல்வம் கொளிக்கும், நீங்கள் அதை போட்டி போடும், அதை எடுக்கும் விஷயத்தில் போட்டி போட்டு ஒருவரை ஒருவர் அழித்துக் கொண்டு நீங்களும் அழிந்து போவீர்கள் என்பதாக நபிகள் சொன்னார். இந்த ஹதீஸினுடைய வெளிப்படையில பார்த்தா நல்ல சுப செய்தி மாதிரி தெரியும். என்ன அப்படின்னா, பிற்காலத்துல பொருளாதாரம் பரக்கத்தாக ஆகும், மக்கள் எல்லாம் அதை போட்டி போட்டு எடுப்பாங்க கொள்வாங்கன்னு தெரியும். ஆனால் நபி அவங்க சொன்ன வார்த்தையை பாருங்க, இப்படித்தான் முந்தைய உம்மத்தினர்கள் இப்படி பொருளாதார விஷயத்திலே போட்டி போட்டார்கள், அழிந்து போனார்கள், அதுபோல நீங்களும் அழிந்து போவீர்கள் சொன்ன உடனே ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யாரோ சொல்றது பொருள் என்பது கயிறு தான், கயிறு எப்படி ஷர்ரை கொண்டு வரும் கேட்டார், எப்படி அழிவை தரும்? பொருள் விசாலமாக ஆவது கயிறு. ஒரு மனிதர் ஏழையாகவே இருப்பது என்பது சிறப்பல்ல. அவர் ஏழ்மையிலிருந்து விடுதலை பெற்று செல்வந்தராக பணக்காரராக ஆகணும், அதுதான் யதார்த்தம். அப்படி பார்த்தா அது கயிறு தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வாசகத்தை வச்சு அந்த சஹாபி என்ன வழங்கிட்டாங்க? கயிறு வந்து ஷர்ரை கொண்டு வரும் அப்படின்னு வழங்கிட்டாங்க. வழங்கிட்டு என்ன கேட்டாங்க? அதை எப்படி கயிறு ஷர்ரி? இதான் கேள்வி. இது நல்ல ஒரு உருப்படியான கேள்வி. இதான் சொல்ல வர கேள்விகளில் உருப்படியான கேள்வி என்பது அனுமதிக்கப்பட்டது, தேவையில்லாத கேள்வி என்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது. அப்ப அந்த சஹாபி கேட்கிறாங்க, ஏன் நாயகமே கயிறு வந்து ஷர்ரை கொண்டு வருமா, நன்மை என்பது தீமைக்கு வழிவகுக்குமான்னு கேட்டாங்க. நபி அவங்க கொஞ்சம் அமைதியா இருந்தாங்க. சஹாபாக்கெல்லாம் இந்த மனிதர்கிட்ட ஏன் பார்த்து கேள்வி கேட்கிறேன், எதுக்கு இப்படி வந்து கேட்கிற, அமைதியா இருக்கலாம். அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கலாம், ஏன் நீ கேள்வி கேட்க அப்படின்னு இவரை கொஞ்சம் கண்டிச்சார். கொஞ்ச நேரம் கழித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி வந்துச்சு. வஹியினுடைய அந்த காட்சி நீங்கிய பிறகு எங்க ஐன சாயில் அந்த கேள்வி கேட்ட நபர் எங்கன்னு கூப்பிட்டார். இவர் கொஞ்சம் பயந்துதான் போனார். என்னமோ தெரியல, தப்பா கேட்டுக்கமோ தெரியல, பயந்துக்கிட்டே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ கேட்டது சரியான கேள்விதான். கயிறு என்பது ஷர்ரை கொண்டு வராதுதான். ஆனால் ஒரு மாடு விளைச்சல்களில அந்த புல்லுகளை சாப்பிடக்கூடிய மாடு சில சமயத்துல நச்சு செடிகளை சாப்பிட்டு விடும், விஷ செடிகளை சாப்பிட தெரியாது, அன்லிமிட்டெட் எதையாவது சாப்பிட்டுக்கிட்டே போய் திடீர்னு நச்சு செடிகளை விஷ செடிகளை சாப்பிட்டு அதுவே அதற்கு வந்து என்ன செய்யணும், அழிவாக அமைந்துவிடும். அதே சமயத்தில் எந்த மாடு நல்ல பசுமையான பொருட்களை வயிறார சாப்பிட்டு நல்ல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சாப்பிட்டு சூரியனுடைய ஒளி படுவது மாதிரி உண்டான இடத்தில் அப்படி அமர்ந்து மலம் ஜலம் கழித்து விட்டு அமர்ந்த இடத்துல பிஷாபு பயகானம் எல்லாம் அந்த மாடு மலம் ஜலம் கழித்து விட்டு எழுந்து மறுபடியும் சென்றால் அதற்கு அடுத்தபடியாக சாப்பிட முடியும் அப்படின்னு நான் சொல்லி முடித்தாங்க. என்ன விளக்கம் அப்படின்னா, விஷச்செடிகளை சாப்பிட்ட மாடு இறந்து போகுது. அதே போல பொருளாதாரத்திலே ஹராமை அல்லாஹுவால் தடுக்கப்பட்டதை பிறர் பொருளை ஒருவர் அபகரித்து செல்வந்தராக மாறினால் அவர் அழிந்து போவார். ஒன்று. இரண்டாவது, நிறைய செல்வங்களை சேகரிக்கலாம். எப்படி அந்த மாடு பசுமையான செடிகள், அந்த இரண்டாவது மாடு பசுமையான செடிகளை நிறைய சாப்பிட்டு அந்த மாதிரி நிறைய பொருள்களை சேகரிக்கலாம். ஆனால் அதை முறைப்படி செலவழித்தால் பிரச்சனை இல்லை. சதக்காவிலேயோ ஜக்காத்திலேயோ தர்மங்கள்லையோ நல்ல விஷயங்கள்லையோ செலவழிச்சுட்டே வந்தோம்னு சொன்னா நமக்கு அழிவு ஏற்படாது. எப்படி அந்த மாடு என்பது பசுமையான பொருட்களை நிறைய மேய்ந்து விட்டு சூரியனுடைய ஒளிப்படுவது மாதிரி அமர்ந்து மலம் ஜலம் கழித்து விட்டு ரிலீஃப் ஆகுதோ, அதுபோல ஒரு மனிதன் திரண்ட சொத்துக்களை சேகரித்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்கான கணக்குகள் அதற்கான வழக்குகளில் சரியாக இருந்து கொடுக்க வேண்டிய அந்த உரிமைகள் எல்லாம் சரியாக கொடுத்து வாழ்ந்தால் அவருக்கு ஈடேற்றம் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல சொன்னார். இது வந்து நல்ல கேள்விக்கு உதாரணம். நல்ல கேள்விகள் அனுமதிக்கப்பட்டது. எந்த கேள்வி அனுமதிக்கப்படலைங்கிறதுக்கு ஒரு சின்ன சாம்பிள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கியிருக்கான்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அல்லாஹ் உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கியிருக்கிறார். ஒரு சஹாபி எந்திரிச்சு, ஏன் நாயகமே ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜி கடமையான்னு கேட்டார். இது அவசியம் இல்லாத கேள்வி. ஒவ்வொரு வருஷமும் கடமையா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க? உங்கள் மீது ஹஜ்ஜி ஆண்டுக்கு ஒரு முறை கடமையாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? நபியே அது வந்து அப்படி பொத்தாம் பொதுவாக விட்டுருக்கிறாங்க. அது அப்படியே கேட்டுட்டு போயிருக்கணுமா இல்லையா? ஒரு சஹாபி எதிர்ச்சி, ஏன் நாயகமே ஒவ்வொரு வருஷமும் கடமையா?
நபி அப்படின்னு பார்த்தார். அந்த மனுஷன் விடுற மாதிரி தெரியல. அவர் ஒரு வெள்ளந்தியான மனிதரோ அல்லது நபியினுடைய மகத்துவம் மரியாதை தெரியாத மனிதரோ, அவர் 3 தடவை கேட்டார், ஏன் நாயகமே ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம். நபி சொன்னாங்க, பேசாம உட்காரு, நான் ஆமான்னு சொல்லிட்டா அப்படித்தான் ஆயிரும். எப்படி ஆயிரும்? ஒவ்வொரு வருஷமும் கடமை. அவர் எவ்வளவு பெரிய சிரமம். அல்லாஹ் அக்பர். ஒவ்வொரு வருஷமும் 8 லட்ச ரூபாயோ அல்லது ஹஜ் கமிட்டியில 4 லட்ச ரூபாய் கொடுத்து போக முடியுமா? எவ்வளவு பெரிய பாரமா போயிடும். அப்போ இந்த மாதிரி கேள்விகள் கேட்கக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்வான், லா தஸ்அலு அன் அஷ்யா, எல்லா செய்திகளையும் பற்றி மக்களிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்காதீர்கள், ஏனென்றால் அந்த கேள்விக்கான பதில் தெரிந்தால் நீங்கள் வருத்தப்படுவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மேலான பெரியவர்களே, நம்முடைய கேள்விகளில் நாம் சற்று கவனமாக இருப்பது, நமக்கு தெரியாததை நமக்கு அவசியமானதை பிறரிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தெரிந்ததை பிறரை கேலி செய்யும் விதமாக கேட்பதோ, நமக்கு தெரியாததை நமக்கு அவசியம் இல்லாததை கேட்பதோ அது நமக்கே தீங்கை விளைவிக்கும் என்கிற செய்தியை சொல்லி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மை சிறந்த கல்வி ஞானிகளாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.